எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில துயரங்களை மனதின் ஆழத்தில் என்றுமே நிலை பெற்றதாகவே பச்சை குத்தியது போல படிய வைத்து விடுகிறான். அந்த துயரங்களை பார்க்க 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 இன்னும் வேதனைகள் அதிகப்படியாகவே இருக்கிறது. பாவத்தின் ரேகைகள், அதே போல குடும்பத்தாருடைய கஷ்டங்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உடல் பலகீனப்பட்ட நிலை, நோய் நொடி நோக்காடுகளால் துன்பப்படுகின்ற நிலை, சில துரோகங்கள், அதெல்லாம் மறக்க முடியாது. பச்சை குத்துன மாதிரி உள்ளத்தில் அப்படியே பதிஞ்சிடும் சகோதரர்களே. சில நேரத்தில் அது பற்றி உள்ள நினைவுகள் வரும்போது நம்மளால் ஆத்தாம தாங்க முடியாது. இந்த நிலை சில பல நேரங்களில் காரியமாற்றாத ஒரு செயல் முடக்கத்தை ஏற்படுத்தும், வெக்ஸை ஏற்படுத்தும். ஆனால் அல்லாஹோ ரசூலோ தொடர்படியாக இப்படி இருப்பதை விரும்ப கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பிரியமானவர்களுடைய மரணத்தை பார்த்தார்கள். பச்சை குத்துன மாதிரி அவங்களுடைய உள்ளத்துல என்றைக்குமே ஒரு ரணத்தை ஏற்படுத்திய மரணம்தான் கண்ணியத்திற்குரிய அசதுல்லா அல்லாவின் சிங்கமான ஹம்சா ரலியல்லாஹுடைய மரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தையாக, அருமையான ஒரு உறவாக, பெருமானார் அவர்களுடைய கேடயமாக அவர் திகழ்ந்தார். அவருடைய மரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலுக்கியது. வஹ்ஷியுடைய கொடூர தாக்குதல், அதைவிட மேலாக ஹிந்தாவினுடைய கொடூரமான அணுகுமுறை, கடிச்சு துப்பிடுச்சு, ஈரல் குலையே கடிச்சு துப்பிடுச்சு, கடிச்சு துப்பி ருத்ர தாண்டவம் ஆடியது. இந்த ஒரு சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மரணத்தை நினைக்கும் போதெல்லாம் அழுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பிரசித்தி பெற்ற ஹதீஸ் இது. ஹிந்தா ரலியல்லாஹு பின்னாடி இஸ்லாத்தை தழுவிட்டாங்க, வஹ்ஷியும் இஸ்லாத்தை தழுவி விட்டார். கொடூர கொலைகளுக்கு சொந்தக்காரர்களான இந்த இருவருமே இஸ்லாத்திற்குள் வந்து விட்டார்கள். ஆனாலும் முஹம்மது ரசூலுல்லாஹ் அடிக்கடி என் முன்னாடி போறது வர்றதை தவிர்த்துக்கப்பா, என் வாப்பா ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் ஆடி போயிட்டாங்க ஹிந்தாவும் வஹ்ஷியும். அதுக்கு பிறகு சம்பவம் பெரிய சம்பவம். அதுக்கு பிறகு ரசூலுடைய அந்த மனதில் அமைதியை நம்ம ஏற்படுத்தணும்னு சொல்லி அவர் நிறைய விஷயங்களை செஞ்சாருன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இது போன்ற துயரங்கள் துரோகங்கள் உள்ளத்துல வந்து ஒரு பெரிய அளவுக்கு பசுமரத்தானி போல பதிந்து விடும். இந்த துயரங்களை மறக்க இப்படி சொல்றேனே, எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு துரோகி, யாரு எவர் அப்படின்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு துரோகி, நம்பிக்கை துரோகி. அந்த துரோகியினுடைய துரோகத்தை நினைக்கும் போதெல்லாம் உட்கார்ந்து அழுவேன். நம்ம ஆலிம் தான், ஆலிம் என்ன மனிதன் இல்லாமல் என்ன இரும்பலையா படைச்சிருக்கிறான். அதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மூத்த ஆலிம் அவங்கள்ட்ட போய் கேட்டேன், நான் என்ன பண்றது எது பண்றது அப்படின்னு சொல்லி. அவர் சும்மா ஓதி பார்த்து விட்டுட்டார், அவ்வளோதான். அதற்கு பிறகு நான் ஏதோ ஒரு கிதாபில் படித்த ஞாபகம், யா அல்லாஹ், வேற ஒண்ணுமே இல்லை, இதை ஸ்கிரீன்லையும் தர தேவையில்லை, ஒன்றும் தர தேவையில்லை. உங்க உயிரின் நாளத்தில் உங்களுடைய உணர்வின் கலப்புல அது கலந்துருக்குது. உங்களுக்கு நான் ஸ்கிரீனெல்லாம் போட்டு தரணுன்ற அவசியமே இல்லை. இரத்தங்கள் ஓடக்கூடிய அனைத்து திசைகளிலுமே இந்த வார்த்தை ஓடிக்கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், அவ்வளவுதான். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ். அந்த துரோகத்தின் உணர்வுகள் அப்படியே வரும். நமக்கு ஏற்பட்ட அந்த ஏமாற்றத்தின், அந்த துன்பத்தின் பிரதிபல, அந்த துன்பத்தின் தாக்கம் அப்படியே உள்ளத்தில் எழும்பும். இதை நீங்க சும்மா ஒரு சாதா சீதாமா யா அல்லாஹ் யா அல்லான்னு சொல்லிட்டு, நான் அடிக்கடி சொல்வது போல செத்தவங்க கையில வெத்தலைப்பா கொடுத்த கதையில ஓதுனீங்கன்னா ஒரு புரோஜனத்தையும் தராது. தனிமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். சலவாத்து முன்பின் சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் கமா சல்லை தாலா இப்ராஹிம என்று வருகிறதல்லவா தரூதே இப்ராஹிம், அதை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் அதை ஓதிக்கொண்டு எந்த விதமான சிந்தனை இருக்கக்கூடாது. அனைத்து சிந்தனைகளையும் தூராக்கிடணும். அனைத்து சிந்தனைகளையும் தூராக்கி விட்டு அதுக்கப்புறமா கவுண்டன ஆரம்பிக்கணும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இப்படி சொல்ல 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 உங்களுடைய உடல் உஷ்ணம் அடையும். கல்பு அப்படியே ஒரு மாதிரியாக ஆகும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அந்த ரப்பு பெருமைக்குரியவன், கருணையாளன், எந்த மக்களையும் தன்னை நம்பிய மக்களை கைவிட மாட்டான். அதுவும் தன் பெயரை யா அல்லாஹ் யா அல்லான்னு 1000 முறை உட்கார்ந்து கதறி துடிச்சுக்கிட்டு கிடக்கிறான். அவனை வந்து எப்படி விடுவான்? கண்டிப்பாக விட மாட்டான். அந்த துரோகியையும் அல்லாஹு தாலா மறக்க வைத்தான், அந்த அவன் செய்த துரோகத்தையும் அல்லாஹ் மறக்க வைத்தான். அதான் பெரிய ஆச்சரியம். அந்த ரபுல் ஆலமீன் எவ்வளவு பெருமைக்குரிய பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 மாத காலங்கள் செய்திருப்பேன், எனக்கு ஞாபகம் இல்லை, அது நான் மறந்துட்டேன். ஒரு மாத காலம் செய்திருப்பேன். அழுது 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 நான் அனுபவித்த அந்த பலாபலனை என்னுடைய நேயர்களான நீங்கள் அனுபவிக்க வேண்டும், உலக மக்களுக்கும் இது செல்ல வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில் இந்த போட்ட பதிவு இது. நிறைய மக்கள் என்னிடத்துல அந்த மெசேஜ் செக்ஷனில் வந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கும்போது ஏன் இந்த இதை நம்ம சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து ஓதுங்க. யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் 1000 முறை, 1000 முறை கவுண்டன் முடிந்த உடனே கண்கள் கண்ணீர் உகுக்க, உங்களுடைய உள்ளம் அப்படியே உருகி போக, அதற்கு பிறகு கையேந்துங்க அல்லாஹ்விடத்துல, அந்த ரப்பிடத்துல கையேந்துங்க. இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு கையேந்துங்க. என் துன்பம் இப்படியெல்லாம் இருக்கிறது ரப்பே, உன்னை தவிர வேறு யாருமே எனக்கு கதி கிடையாது, நீ ஒருவன் தான் எனக்கு அந்த கஷ்டங்களை நஷ்டங்களை தீர்ப்பவன், நீ ஒருவன் தான், எனக்கு வேறு எந்த கதியும் கிடையாது. ஒரு நாளில் ஓதி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து அப்படிலாம் இல்லை. நம்ம அவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம், நம்ம என்ன ஒரு பெரிய ஒர்த்தபுல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து இது செய்ய வேண்டும் சகோதரர்களே. நீங்கள் கவலைப்படவே தேவை கிடையாது, கஷ்டப்படவே தேவை கிடையாது. தொடர்படியாக செய்து கொண்டே இருங்க. யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லான்னு 1000 முறை அப்படியே தொடர்ந்து செய்யணும். இது 101 முறையெல்லாம் இல்லை, 1001 முறை தான், 1000 முறை தான் இதை ஓதுறதுக்கு கிதாபில் நம்ம பார்த்தோம். தொடர்படியாக நீங்கள் ஓதக்கூடிய இந்த திக்ர் உள்ளத்தின் துன்பத்தின் ஆக்ரோஷத்தை கம்மி பண்ணிடும், உச்சக்கட்ட துன்பத்தின் அந்த தாக்கத்தை கம்மி பண்ணிடும், எல்லாம் வல்ல இறைவனின் கருணையை வந்து பெற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்தான் ஹம்சா ரலியல்லாஹுடைய மரணத்தின் மூலமாக. அபுல் ஆலமீன் எவ்வளோ பெரிய மனச்சடைவை கொடுத்தான். ஆனால் அந்த எதிரியே அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ்க்கு காவலாளி ஆக்கிட்டான். அதுதான் ரப்புடைய பெரிய ஹிக்மத், அவனுடைய நுட்பம், அவனுடைய அறிவு, அவனுடைய ஞானம். எவ்வளோ பெரிய பாக்கியம். வஹ்ஷியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்திற்குரியவராக்கிட்டான். ஹிந்தாவை தீனுல் இஸ்லாத்தை பற்றி பிடித்து வாழக்கூடிய ஒரு பெண்மணி ஆக்கிட்டான். அவங்க மூலமா பல சட்டங்கள் இஸ்லாமிய பெருங்குடி பெண்களுக்கு வந்திருக்கிறது சகோதர சகோதரிகளே. அதனால் இந்த திக்ரை பற்றி பிடியுங்கள். இது ஸ்கிரீன்லாம் தேவையில்லை, இது உணர்வில் கலந்த வார்த்தை, உயிரில் கலந்த வார்த்தை, உங்கள் படைத்தவனின் இயற்பெயர். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொளி உங்களுக்கு மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த பாவிக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. உங்களுடைய மனக்குமுறல்களை அல்லாஹ் அந்த வார்த்தையின் மூலமாக இல்லாமல் ஆக்குவானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.